எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Noor Nisha Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ கூட்டு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. கூட்டுக்காக பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வந்து 100 பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோங்க. பாசிப்பருப்பு வேக வைக்கும் போது ஒரு தக்காளி, கொஞ்சம் சீரகம், 2 பல்லு பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2 சில்லு தேங்காயில் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கவும் டேஸ்ட்டாக இருக்கும். 3 வர மிளகா, 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைப்பூக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொதிக்குது பாருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை கடைசியாக சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லைங்க. 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வாழைப்பூ கூட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நம்புறேங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.